இப்போ உங்களுக்கு தெரியும், இந்த டித்வா சூறாவளியை அடுத்து இலங்கையில் ஏற்பட்ட பாரிய சேதங்கள் எவ்வளவு மோசமானதுன்னு எங்களுக்கு தெரியும். இப்போ இது சம்பந்தமாக அரசாங்கத்துக்கு பல விமர்சனங்கள் இருக்கத்தான் செய்து, இதை பற்றி நீங்கள் எப்படி பார்க்கின்றீர்கள்? இது முகாமித்துவம் செய்யப்பட்டதா இல்லையா?
2005ஆம் ஆண்டு மே மாதமே இந்த அனர்த்தம் சம்பந்தமான ஒரு சட்டத்தையே உருவாக்கிட்டாங்க. நீங்க கேட்குற அனைத்து விடயங்களும் அந்த ஆக்டூடாக, அந்த சட்டமூடாக அமல்படுத்த கூடிய நிலையில தான் அது இருக்குது. பிரசிடென்ட் கோட்டாபய இருந்த நேரத்துல வந்த ஒரு அனர்த்தத்துல இப்போ இருக்கிற ஜனாதிபதி அவர் எதிர்கட்சியில இருந்தார். அவர் இந்த சட்டத்தை பற்றி தான் அவர் ஒரு பெரிய ஒரு ஸ்பீச்சே கொடுத்தார். நீங்க இதுபடி செயல்பட இல்லை, நீங்க இதுபடி செயல்பட்டிருந்தா எங்களுக்கு இந்த அளவு அழிவு வந்திருக்காது என்று அவர் அங்கிருந்து சுட்டி காட்டினார். ஆனா அப்படி சுட்டி காட்டினவர் இம்முறை இது அனர்த்தத்துக்கு பிறகு அது ஏனோ ஒரு காரணத்துக்காக.
ஜனாதிபதியாக இருக்கும்போது மறந்து. lankasri நேயர்களுக்கு வணக்கம். இன்றும் ஒரு சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியினூடாக நாங்கள் இணைந்திருக்கின்றோம். ஒவ்வொரு வாரமும் தரவுகள் சம்பந்தமாக நாங்கள் எங்களுடைய lankasri tamilwin ஊடகத்தினூடாக உங்களுக்கு பல்வேறுபட்ட தகவல்களை நாங்கள் உங்களுக்கு தெளிவுபடுத்தி வருகின்றோம். அந்த வகையில் இன்று தரவுகளின் முக்கியத்துவம் சம்பந்தமாக பேச மூடு இணைந்திருக்கின்றார் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் திருமதி ஃபேரியல் அஷ்ரப் அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கிறேன்.
ரைட். ஜனநாயக நீரோட்டத்தில் இந்த தரவுகளின் முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறது உங்களுடைய கருத்து என்ன? முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினராக நீங்க இதை எப்படி பார்க்குறீங்க?
தரவுகள் என்று சொல்ல போது டேட்டா, அது அடிப்படையாக தகவல் என்றது தான் விடயம். அதாவது தகவலை நாங்கள் இப்படி மக்களுக்கு கொண்டு போகிறோம், அதாவது வெளி தெரிவிக்கிறோம் என்று. அப்போ பொதுவாக தரவல் என்று சொல்லும் போது நம்பர்ஸ் என்று ஜென்ரல் இம்ப்ரெஷன் என்ன, அதாவது ஆக்கள் நினைக்கிற அது சில நம்பர்ஸ் தான். ஆனால் உண்மையாக அது தகவல், ஒவ்வொரு விடயத்தை சம்பந்தமான தகவல். அப்போ சரியான தகவல் கிடைச்சாதான், அதாவது சரியான தரவுகள் கிடைச்சாதான் சரியான முடிவுகளை எடுக்கலாம். அப்போ ஒரு அரசாங்கம் என்ற நிலையில் ஏதாவது ஒரு விடயம் சம்பந்தமாக முடிவுகள் எடுக்கின்ற போது அந்த தரவுகள் சரியாக இருக்க வேணும், தகவலும் சரியாக இருக்கணும். அப்போதான் முடிவுகள் சரியாக வரும். அப்போ ஒரு அரசாங்கம் என்ற முறையில் அந்த தகவல், அந்த தரவுகள் மிகவும் முக்கியமானது என்று நான் நினைக்கிறேன்.
நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினராக செயற்பட்ட காலகட்டத்தில் இலங்கையில் அப்போதைய அரசாங்கங்கள் இந்த தரவுகளுக்கு கொடுத்த முக்கியத்துவம் என்ன? அப்பொழுது எப்படி இருந்தது, இப்பொழுது எப்படி இருக்கின்றது? தரவுகள் அன்று தொடக்கமே சரியாக பதியப்பட்டதா?
இலங்கையை பொறுத்த மட்டும் தரவுகள் மிகவும் முக்கியமான ஒரு விடயமாக இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், எங்களோட சென்சஸ், நாங்கள் 10 வருஷத்துக்கு ஒருக்கா இந்த நாட்டில் இருக்கிற நபர்களை பற்றியெல்லாம் சென்சஸ் எடுப்போம். அப்போ மக்களுடைய ஒத்துழைப்பை சேர்த்து தான் அந்த சென்சஸ் எடுக்கிறோம்.
புள்ளி விவரம்.
புள்ளி விவரம். அந்த புள்ளி விவரம் இலங்கையை பொறுத்தவரையில் மிகவும் ஒரு உயர்ந்த நிலையில தான் இருக்குது. அதில் எல்லா விடயங்களும் அதில் வருது. அதே விதமாக 10 வருடங்களுக்கு ஒரு முறை செய்தாலும் கூட இடைக்கிடைய ஒரு ஆன்டிசிபேட்ரி, அதாவது ப்ரெடிக்டபிள் என்று சொல்கிற இடையில இப்போ 10 வருஷத்துக்குள்ளே எப்படி வித்தியாசமாக இருக்கும் இந்த விஷயங்கள் கூட எங்களோட டேட்டால இருக்குது. இப்படியா இலங்கையில் இப்படியான தரவுகள் தகவல்களை பற்றி நாங்கள் திருப்திப்படக்கூடிய ஒரு நிலையில தான் இருக்கிறோம்னு நான் நினைக்கிறேன். அதே விதமாக நான் அமைச்சராக இருக்கும் போது துரதிருஷ்டவசமாக சுனாமி எங்களோட நாட்டுக்கு வந்த நேரம், இப்போ நான் வீடு நிர்மாணத்துறையில் இருந்தேன். எத்தனையோ வீடுகள் அழிஞ்சு போயிட்டுது. அதோட எந்த டிஸ்ட்ரிக்டும் அம்பாறை டிஸ்ட்ரிக்ட். அப்போ அம்பாறை டிஸ்ட்ரிக்டில் தான் கூடின அழிவுகள். அப்போ நாங்கள் அதில் நான் அந்த டேட்டா எடுக்கிற அந்த தரவுகள் எடுக்கிற நிலைமையில் இருக்கையில் நான் மக்களோட சேர்ந்து வேலை செய்தேன். ஆனால் அதை பற்றி செய்தவங்க முறையாக அது செய்தாங்கன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதே விதமாக அந்த 2004ஆம் ஆண்டு வந்த சுனாமியை பொறுத்து தான் 2005ஆம் ஆண்டில் மிக அவசரமாக ஒரு டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஆக்ட்னு ஒன்று பாராளுமன்றத்தில் ஒரு தீர்மானம் எடுத்து அது எங்களோட அந்த சட்டத்துறைக்குள்ளே கொண்டு வந்தாங்க. அப்போ அந்த ஆக்டூடாக கூட இந்த விடயங்கள் எல்லாம் சரியாக செய்து வர்றாங்க என்றது தான் என்ற அபிப்பிராயம். அதோட சில வேளைகளில் மக்களுக்கு தகவல் இதுகள் இந்த டேட்டா எடுக்கிறதுல இருக்கிற நன்மை என்ன என்ற விடயம் மக்களுக்கு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்குதா என்ற ஒரு பிரச்சனை எனக்கு இருக்குது. அதாவது மக்களுக்கு அந்த விடயம் விளங்கினா மாத்திரம்தான் அவங்க அதுக்கு தேவையான அந்த ஒத்துழைப்பை கொடுப்பாங்க. இப்போ சும்மா ஒரு ஆஃபீஸர் போய் ஒரு புக் எடுத்துட்டு போய் அவர் அதில் இருந்துக்கிட்டு எழுதிட்டு இருந்தால் அது மக்களுக்கு அதில் முக்கியத்துவம் விளங்காது. அப்போ அந்த ஒரு பிரச்சனை எங்களுக்கு இருக்குது. அந்த பிரச்சனையை நான் அரசுக்கு தான் போடுவேன். அதாவது அரசு ஊடாக மக்கள் மத்தியில் இந்த புரிந்துணர்வை கொண்டு வர்றதுக்கான வேலை திட்டங்கள் செய்யப்படவில்லை என்று தான் நான் சொல்லுவேன். அதாவது எங்களுக்கு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கும், அவங்க தான் இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுப்பாங்க, அவங்க போய் ஏதோ எழுதிட்டு வருவாங்க. ஆனால் மக்கள் மத்தியில் அதை பற்றி இருக்கிற அந்த புரிந்துணர்வு காணாது. அதுதான் நான் முந்தி சொன்னேன், புள்ளி விவரம் எடுக்கிற நேரத்தில் அந்த நேரத்தில் மக்களுக்கு தெரியும் அது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா வீட்டில் இருங்க, வெளியே போகாதீங்கன்னு சொல்லிடுவாங்க. அப்போ ஏதோ முக்கியமாக நடக்குதுன்னு சொல்லி அவங்க வீட்டில் இருந்து அதுக்கான உதவிகளை செய்வாங்க. அதான் அது சக்ஸஸ். அது எங்களுக்கு சக்ஸஸாக வந்தது காரணம் மக்களுடைய ஒத்துழைப்பு. ஆனால் மற்ற வகையில் இப்போ அனர்த்தங்களுக்கு பிறகு, சுனாமிக்கு பிறகு அந்த விடயங்களை தகவல்களை எடுக்க போகிற நேரம் இந்த தகவல் ஊடாக எங்களுக்கு எவ்வளவு பெரிய நன்மை வருதுன்றது மக்களுக்கு தெரியாது. அப்போ அது ஒரு பிரச்சனையாக தான் இருக்குது. என்னை பொறுத்தவரையில் நான் அமைச்சராக இருக்கும்போது சுனாமிக்கு பிறகு வந்த அந்த அனர்த்தத்தோட எல்லாம் நல்லா தான் செய்தது. ஆனால் மக்களுக்கு இந்த புரிந்துணர்வு வர இல்லைன்றது நல்லாவே தெரிஞ்சது.
ரைட், எங்களுக்கு தெரியும். இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க, அதிகாரிகள், அரசு அதிகாரிகள் ஒவ்வொரு பகுதிகளுக்கு சென்று அங்கு வாழ்கின்ற வசிப்பவர்களுடைய தரவுகளை ஒரு புத்தகத்தில் எழுதி கொண்டு வந்து அவர்களுக்கு தேவையான விடயங்களை அவர்கள் பார்க்கிறார்கள். ஸோ இப்போ இதில் கூட ஒரு பிரச்சனை இருக்க மாதிரி இல்லையா? இன்னமும் அந்த பாரம்பரிய முறையில் தான் தரவுகள் சேகரிக்கப்படுது. இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க, இதை வந்து டிஜிட்டல் மயமாக்கினால் இன்னமும் சிறப்பாக இருக்கும். ஒரு டிஜிட்டல் இப்போ இந்த அரசாங்கம் கூட AnuraKumaraDissanayake ஜனாதிபதியாக இருக்கின்ற அரசாங்கத்தில் கூட அவர்கள் கூறுவது என்ன, இந்த அரச பொறிமுறை இன்னும் வேகப்படுத்துவதற்கு எல்லாம் டிஜிட்டல் மயமாக்கப்பட வேண்டும். அப்போ இந்த தரவுகள் பதிவுதிலையும் ஒரு டிஜிட்டல் மயமாக்கல் தேவை அப்படிங்கிறாங்க. அதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
தரவுகள் பதிவு படுறது டிஜிட்டல் மயமாக்கலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனால் தரவுகளை நாங்கள் எப்படி சேகரிக்கிறோம்ன்ற விடயத்தை மக்கள் மத்தியில தான் செய்யலாம். அதை டிஜிட்டலைஸ் பண்ண முடியாது. அது நாங்கள் மக்கள் மத்தியில் டிஜிட்டலைஸ் பண்ண புது விடயங்கள் இருக்கலாம். ஆனால் மக்களோட சேர்ந்து ஒரு ஆஃபீஸர் போய் கதைச்சி தான் அந்த தரவுகளை நாங்கள் எடுக்கலாம். உதாரணத்துக்கு நீங்கள் இந்த முறை வெள்ளம் வந்து பெரிய ஒரு அனர்த்தம். அப்படியான ஒரு நேரத்தில் இந்த போகிற ஆஃபீஸர்ஸ் மக்களிடத்தில் போய் அதை பற்றிய விவரம் சேகரிக்கும் போது, உதாரணத்துக்கு சுவரில் எந்த அளவுக்கு தண்ணி வந்தது அந்த தண்ணி மார்க் அதில் இருக்கும். அது அந்த மார்க் மிச்ச நாளைக்கு இருக்கும். அப்போ அப்படித்தான் அளந்து அந்த டேட்டாவை எடுக்கணும். சரி, அது ஆஃபீஸில் இருந்து செய்ய முடியாது. அது அந்த அனர்த்தம் அந்த நடந்த இடத்துல போய் அந்த மக்கள்கிட்ட அதுகளை கேட்டாதான் அவங்க சரியான அந்த தகவல்களை கொடுப்பாங்க. அப்போ டிஜிட்டலைஸ் பண்ணுறது வந்து எடுத்துட்டு வார தரவுகளை நாங்கள் எப்படி சேகரிக்கிறோம் அதை நாங்கள் டிஜிட்டலைஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஏன்னா அதை டிஜிட்டலைஸ் பண்ணி அது எல்லாம் முக்கியமாக இருந்தால் தான் அடுத்து வரக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு நாங்கள் நேரடியாக முகம் காணலாம். அப்போ அதோட இப்போ இந்த முறை ஸ்பெஷலி அரசாங்கம் இந்த டிஜிட்டலைசேஷனை பற்றி அதிகமாக கவனம் எடுக்கணும். என்னடா நிறைய இடங்கள்ல கச்சேரி அது இதுகளில் எல்லா ஆவணங்களும் எல்லாமே இந்த வெள்ளத்தில் போயிட்டுது. யார்டையும் மேரேஜ் சர்டிஃபிகேட் கூட ஒரு காப்பி எடுக்கிற கூட வசதி இல்லாமல் இருக்குது. அப்போ அதெல்லாமே காரணமாக இருக்கும் எங்களுக்கு இந்த டிஜிட்டலைசேஷன் ப்ராசஸுக்கு போகிறது.
இலங்கையில் ரொம்ப மத்திய மலை நாடாக இருக்கலாம், இன்னமும் பல ஏராளமான பிரதேசங்களில் ரொம்ப அந்த உள்ளுக்காகி வாழ்கிற நிறைய கிராம பகுதிகள் இருக்குது. இப்போ அங்கே வந்து இலகுவில் இந்த அரசு அதிகாரிகள் சென்று அவர்களுடைய தரவுகள், இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி மக்கள் மத்தியில் சென்று அந்த தரவுகளை சேகரிப்பது சற்று குறைவாகத்தான் இருக்கும். காரணம் அவர்களுக்கான போக்குவரத்து வசதிகள் அல்லது நேர காலங்கள் இப்படியெல்லாம் பார்க்கும்போது ஏதோ ஒரு விதத்தில் அந்த தரவு பதிவுகள் தவறவிடப்படுது. ஸோ இப்போ மக்களுக்கு ஒரு நிச்சயமாக ஒரு கடமை இருக்குது, தங்களை நாங்கள் அரசாங்கத்தில் பதிவு செய்து கொள்ள வேண்டும். எங்களுடைய தரவுகள், இப்போ என்னுடைய தனிப்பட்ட தரவுகள் மட்டுமல்ல, என் குடும்பத்தை சார்ந்தவர்களுடைய அனைத்து தரவுகளையும் நான் பதிவு செய்து விட வேண்டும் என்கின்ற ஒரு சிந்தனை வர வேண்டும். இப்போ மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? இந்த தரவுகளை நீங்கள் சென்று பதிஞ்சு கொள்வது எவ்வளவு தூரம் நல்லது அப்படிங்கிறத எப்படி சொல்லலாம்?
மக்களுக்கு அதை பற்றி தெரியாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏதாவது பதிவு செய்யணும், அப்போதான் உங்களுக்கு அதுக்கான ஆதரவு கிடைக்கும், உங்களுக்கு காசு பணம் கிடைக்கிறண்டாலும் அப்படித்தான், வீடு கட்டி கொடுக்குறண்டாலும் அப்படித்தான். அது தெரிஞ்சால் மக்கள் கட்டாயமாக போய் அவங்களோட அந்த வேலையில செய்வாங்க. ஆனால் நீங்கள் சொன்னதில் நான் சரி காண முடியாத ஒரு விடயம், அதாவது தூர பகுதிகளில் ரிமோட் ஏரியாஸில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு எங்களோட ஆட்களுக்கு போக இயலாத ஒரு நிலைமைண்டு. நான் அதுக்கு உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று சொல்கிறேன். சுனாமி அனர்த்தத்துக்கு பிறகு முன்னாள் ஜனாதிபதி பில் கிளின்டன் இன் US, அவரும் ஜார்ஜ் புஷ் ரெண்டு பேரும் இலங்கைக்கு வந்தாங்க. இந்த அனர்த்தத்தை பற்றி கதைக்கவும் அவங்களால என்ன உதவி செய்ய முடியுமென்ற விஷயம் பற்றி. அதில் ஜார்ஜ் புஷ் திருப்பி போயிட்டார், பில் கிளின்டன் தங்கியிருந்தார். அவர் ஒரு முறை கல்முனைக்கு வந்தார், அடுத்து திருப்பி போய் திருப்பி ஒருக்கா வந்தார். வந்த நேரம் கிண்ணியாக்கு, அதாவது அவருக்கு அந்த ஈஸ்டர்ன் ப்ராவின்ஸை பார்க்கணும்னு, அப்போ கிண்ணியாக்கு போகணும்னு அவரோட ஒரு அதிகாரி போகணும், அரசு அதிகாரின்னு நான் தான் அந்த ஈஸ்டர்ன் ப்ராவின்ஸில் இருந்த நான் தான் அந்த நேரம். அப்போ என்ன தான் அனுப்பினாங்க. அப்போ நான் அவரை கூட்டிகிட்டு அந்த கிண்ணியால் அந்த பீச் அடிய அந்த மக்கள் அப்படி இப்படி எல்லாரையும் பார்த்த நேரம் அவர் என்னட்ட சொன்ன விடயம், நாங்கள் ஒரு ஃபர்ஸ்ட் வேர்ல்டு கண்ட்ரியாக இருக்கிறோம், அமெரிக்கா, அவங்க தான் எல்லாம் சரியாக செய்கிறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு அந்த அந்த நேரம் நான் நினைக்கிறேன் அந்த டைஃபூன் கேட்ரினாவோ ஏதோ ஒன்று அவங்களோட ஒரு பகுதி கலிஃபோர்னியாவில் ஒரு பெரிய ஒரு அனர்த்தம் நடந்திருந்தது. அவர் எனக்கு சொல்கிறார், நாங்கள் இவ்வளவோ பெரிய முன்னேற்றமான ஒரு நாடாக இருந்தாலும் கூட ஒரு 3-5 நாளைக்கு பிறகு தான் தண்ணி கூட எங்களுக்கு கொண்டு போக முடிஞ்சது எங்களோட மக்களுக்கு. ஆனால் நான் இங்கே பார்த்த இடத்துல சுனாமி அடித்த உடனே அவங்களுக்கு தேவையான எல்லா வசதிகளும் செய்யப்பட்டிருக்குது. இருக்க இடம் காணாது இருந்தாலும் கூட கேம்ப்ஸில் எல்லா வசதிகளும் செய்துபட்டிருக்கு. அது எனக்கு இந்த sri lanka வில் வந்து இதை பார்த்தது எனக்கு பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. அது எப்படி அதை செய்கிறீங்கன்னு கேட்டார். அப்போ நான் அவர்கிட்ட எங்கிட்ட ஒரு இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செட்டப் இருக்குது, அதிகாரம் பரவலாக்குறது. அதில் எங்களுக்கு மினிஸ்ட்ரி, அதுக்கப்புறம் ஜிஏ, ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு இதுலேயும் இப்போ ஜிஏன்னு சொல்கிறதுல டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரி, அதுக்கு பிறகு பிரதேச செயலகம் ஒன்று இருக்குது, இன்னொரு ஸ்டேஜ். சரியா? அப்போ அம்பாறை டிஸ்ட்ரிக்ட்டுக்கு ஒரு செயலகம்ண்டா அது கீழே இன்னும் எத்தனையோ இருக்குது ஒவ்வொரு ஊருக்கும். அந்த பிரதேச செயலகத்துக்கு பிறகு கிராம நிலதாரி என்று ஒருத்தர் இருக்கிறார், ஜிஎஸ்.
எஸ்,
அவர் அந்த ஒரு சின்ன ஒரு வட்டத்துக்குள்ளதான் அவர் ஒரு அதிகாரி. அப்போ எங்களுக்கு ஒரு எந்த தூரத்தில் எந்த ஒரு கிராம மட்டத்தில் ஒரு விடயம் நடந்தாலும் கூட அந்த ஜிஎஸ் ஊடாக சகல விடயங்களும் எடுக்கக்கூடிய நிலைமை எங்களுக்கு இருக்குது. இந்தபடியாக sri lanka அதில் ஒரு ஒரு நல்ல இடத்துல இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எங்கள் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செட்டப் எங்களோட அவ்வளோ பவர்ஃபுல். அப்போ உடனடியாக ஜிஎஸ் ஊடாக அதுக்கப்புறம் டிஎஸ் ஊடாக அப்புறம் அப்பாறையிலண்டா ஜிஏ ஊடாக எங்களுக்கு அந்த வேலையெல்லாம் செய்து முடிக்கலாம். அப்போ அதுக்கு அந்த அந்த கிராம நிலதாரி என்று இருக்கிறவருக்கு மக்களோட நல்ல தொடர்புகளும் இருக்குது. அப்போ இந்த இந்த சேகரிக்கிறது, இந்த தரவுகளை எல்லாம் சேகரிக்கிறதுல கூட அவர் பெரிய ஒரு முக்கியமான ஒரு இடத்துல இருக்கிறார். இந்தபடியா இலங்கையில் அது செய்ய தூரத்துக்கு போக இயலான்னு சொல்றதுல எனக்கு ஒற்றுக்கொள்ள இயலாது. என்னன்னா போக இயலும் எங்களுக்கு எங்களுக்கு அந்த அந்த சிஸ்டம் இருக்கு எங்களுக்கு.
மேலும் யாருக்கும் மேலும் தற்போதைய ஆட்சியின் கீழ் இப்போ இந்த தரவு பதிவு இன்னும் என்னென்ன மாற்றங்களை செய்யலாம்? இப்போ இயற்கை அனர்த்தத்துக்கு பிறகு அரசாங்கம் பல வாக்குறுதிகளை வழங்கி இருக்கின்றது. மக்கள் அதாவது முழுமையாக சேதமடைந்த வீடுகளுக்கு இவ்வளவு தொகை, பகுதி அளவில் சேதமடைந்த வீடுகளுக்காக இருந்தாலும் இவ்வளவு தொகை, முற்றுமுழுதாக காணி வீடுகள் எல்லாத்தையும் இழந்தவர்கள் இவ்வளவு தொகை என்று தொகை இப்போ ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ இவர்களுடைய தகவல்கள் நிச்சயமாக நமக்கு சரியாக இருக்கணும். சரியாக இருந்தால்தான் பாதிக்கப்பட்ட எல்லா மக்களுக்கும் சரியாக அந்த பணத்தை கொண்டு போய் சேர்க்க முடியும். ஸோ இந்த சிஸ்டத்தை எப்படி சரியாக கையாண்டால் எல்லாருக்கும், பாதிக்கப்பட்ட எல்லாருக்கும் இந்த பணத்தொகை கொண்டு சேர்க்கலாம்? ஒரு அனுபவம் வாய்ந்த நீங்களாக சொல்ல முடியும் இந்த இடத்துல.
முதலாவதாக மக்களுக்கு தெரியப்படுத்தணும் இந்த தரவுகள் எங்களுக்கு எதுக்காக தேவைப்படுது. அது அரசாங்கத்துக்கு தேவை என்றதை விட உங்களுக்கு சேவை செய்வதற்காகத்தான் நாங்கள் இந்த தரவுகளை சேகரிக்கிறோம் என்ற விடயம் மக்களுக்கு போய் சேரணும். அதான் முதலாவது விடயம். ரைட்? அடுத்தது தான் நான் சொன்ன மாதிரி மக்களுடைய பங்களிப்பை நாங்கள் சேர்ந்தெடுக்கணும். அதுக்கும் அரசு இப்போ டிவியில் வந்து நான் அதை தாரேன் இதை தாரேன்னு சொல்கிற அதே நேரத்தில் இந்த தரவுகளை பற்றியும் உயர்ந்த மட்டத்தில் ஒரு நபர் கதைக்கின்ற போது அதை மக்களுக்கு சொல்ல வேணும். இப்போ அப்படியான விடயங்கள் நாங்கள் சொல்கிறோம் இல்லை, நாங்கள் சொல்கிறது உங்களுக்கு வீடு கட்டித்தாரோம் காசு தாரோம்னு சொல்கிறது, வாக்குறுதிகளை கொடுக்குறோம்.
வாக்குறுதிகள் மாத்திரம்.
ஆனால் நீங்கள் உங்களோட கடமைகளை பற்றி நாங்கள் கதைக்கிறது மிகவும் குறைவு. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுக்கு இருக்கிற அந்த நான் என்ன எனக்கு என்ன கிடைக்க போகுதுன்றதை விட எனக்கு ஒரு கடமை இருக்குதுன்ற விடயங்களை பற்றி நாங்கள் கதைக்கிறது மிகவும் குறைவு. அப்போ நான் நினைக்கிறேன் முதலாவது அந்த தரவுகளை பற்றி இந்த அரசாங்கம் சரியான ஒரு முறையில் செய்யுமெண்டா முதல்ல மக்கள்கிட்ட இதில் முக்கியத்துவத்தை பற்றி தெரியப்படுத்தணும்.
இப்போ எங்களுக்கு தெரியும், இந்த டித்வா சூறாவளியை அடுத்து இலங்கையில் ஏற்பட்ட பாரிய சேதங்கள் எவ்வளவு மோசமானதுன்னு எங்களுக்கு தெரியும். இப்போ இது சம்பந்தமாக அரசாங்கத்துக்கு பல விமர்சனங்கள் இருக்கத்தான் செய்து, இதை சரியாக முகாமைத்துவம் செய்யவில்லை, முன்கூட்டிய அறிவித்தல்கள் கிடைத்தும் இவர்கள் இதை பாதுகாப்பதற்கு இந்த சேதங்களை குறைப்பதற்கான முயற்சிகளில் இந்த அரசாங்கம் ஈடுபடவில்லைன்னு எதிர்த்தரப்பு குற்றம் சுமத்துகிறார்கள். அதே போல எதிர்த்தரப்பினர் அவர்களுடைய அரசியலை இந்த நேரத்தில் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய ஒரு அவர்களுக்கு தேவையான வாக்கு வங்கிகளை சேகரிப்பதற்கான நடவடிக்கையில் ஈடுபடுகிறார்கள் அவர்கள் மத்தியில் ஒரு விமர்சனம் இருக்கின்றது. இப்படி இரண்டு பக்கம் சொல்லிக் கொண்டிருக்கும் போது உண்மையாகவே நாங்கள் தெரிந்து கொள்ள விரும்புகின்றோம், ஒரு இதற்கு முன்பதாக இப்போ சுனாமி காலகட்டத்திலே நீங்கள் பார்லிமெண்டத்தில் இருந்திருக்கின்றீர்கள், பல்வேறு சேவை ஆற்றிருக்கின்றீர்கள். அவை உங்களுடைய ஒரு அனுபவ ரீதியாக சொல்ல போனால் இதை பற்றி நீங்கள் எப்படி பார்க்கின்றீர்கள்? இது முகாமித்துவம் செய்யப்பட்டதா இல்லையா? இனி என்ன செய்யலாம்? அப்படி
இனி என்ன செய்யலாம்ன்றதை விட நாங்கள் செய்திருக்கிறோம்ன்று தான் சொல்லணும். அதாவது சுனாமி எங்களுக்கு எந்த அளவு பாதிப்பு ஏற்பட்டதுன்றத விரிவாக சொல்ல போனால், சுனாமி டிசம்பரில் வந்தது 2004ஆம் ஆண்டு. 2005ஆம் ஆண்டு மே மாதமே பாராளுமன்றத்தில் இந்த அனர்த்தம் சம்பந்தமான ஒரு சட்டத்தையே உருவாக்கிட்டாங்க. அது அமுல்படுத்தப்பட்டது. அதுக்கு நான் இங்கிலீஷில் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஆக்ட்னு ஒரு சட்டம் அதை கொண்டு வரப்பட்டது. அது அந்த இப்போ நான் உங்களுக்கு இதை சொல்லும்போது நான் ஒரு வேண்டுகோள் விடுத்தா, இப்போ எல்லாரும் இன்டர்நெட் கூகுள் எல்லாம் பழகினாக்கள், அதில் நீங்கள் அந்த டவுன்லோட் பண்ணி பார்க்கலாம் அந்த ஆக்ட் என்னது. இப்போ நீங்கள் கேட்குற அனைத்து விடயங்களும் அந்த ஆக்டூடாக அந்த சட்டமூடாக அமுல்படுத்த கூடிய நிலையில தான் அது இருக்குது. ஆனால் இம்முறை இந்த இதுக்கு பிறகு, இந்த அனர்த்தத்துக்கு பிறகு அந்த அந்த சட்டம் ஊடாகத்தான் செயல்பட்டார்களா என்ற ஒரு கேள்விக்குறி இருக்குது. சரியா? அதே விதமாக அந்த சட்டத்தில் எப்படி இருக்குண்டா, இலங்கை எப்போதுமே தயார் நிலையில இருக்க வேணும். இயற்கையாக அனர்த்தங்கள் வர்ற ஒரு நாடாக நாங்கள் இப்போ இருக்கிறோம்.
ம் ம்
அப்போ அதுக்கு தயாராக இருக்கணும். அந்த தயார் எப்படி தயாராக இருக்கணும்ன்ற விடயம் கூட அந்த ஆக்டில் இருக்குது, அந்த சட்டத்தில் இருக்குது.
போடப்பட்ட
அப்போ 3 மாதத்துக்கு ஒருக்கா ஜனாதிபதி, பிரதமர், அதே விதமாக இந்த அனர்த்தங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அமைச்சுகள், அதோட அமைச்சர்கள் எல்லாம் சேர்ந்து 3 மாதத்துக்கு ஒருக்கா சந்திக்க வேணும். இனி வார கால இந்த எங்களோட வெதரை பற்றி எல்லாம் அதை பற்றி கதைக்கணும், என்ன செய்யணும். அதே விதமாக ஒரு ஒரு சென்டர் இல்லை ஒரு செக்ரட்டேரியட் ஒன்று அங்கே இருந்திருக்க வேணும் அனர்த்தம் சம்பந்தமாக. நீங்கள் சொல்கிற இந்த சகல தகவல்களும் கொண்ட ஒரு இடமாக இருக்க வேணும். அப்போ அந்த மழைண்டாலே, மழை பெருசாக வரப்போகுதுண்டாலே எங்களுக்கு அந்த நாங்கள் என்ன செய்ய வேணும்ன்ற விடயங்கள் அந்த சட்டம் ஊடாக இருக்குது. ஆனால் அதில் ஒரு ஒரு பிரச்சனை என்னன்னா, இந்த முறை எதிர்கட்சியால் அடிக்கடி கதைக்கிறாங்க என்னன்னா, நீங்கள் அந்த அந்த தகவல் படி ஒன்றும் அந்த சட்டம் படி ஒன்றும் செய்ய இல்லை, அதான் உங்களோட ஒரு குற்றச்சாட்டாக இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் போன முறை அந்த நான் நினைக்கிறேன் பிரசிடென்ட் கோட்டாபய இருந்த நேரத்தில் வந்த ஒரு அனர்த்தத்தில் இப்போ இருக்கிற ஜனாதிபதி அவர் எதிர்கட்சியில் இருந்தார். அவர் இந்த இந்த சட்டத்தை பற்றி தான் அவர் ஒரு பெரிய ஒரு ஸ்பீச்சே கொடுத்தார். அதாவது அவர் ஸ்பீச் ஒன்று கொடுத்து ஜனாதிபதி கோட்டாபயக்கு எதிர்ப்பு தெரிவித்தார். நீங்க இதுபடி செயல்பட இல்லை, நீங்க இதுபடி செயல்பட்டிருந்தா எங்களுக்கு இந்த இந்த அளவு அழிவு வந்திருக்காது என்று அவர் அங்கிருந்து சுட்டி காட்டினார். ஆனா அப்படி சுட்டி காட்டினவர் இம்முறை இது அனர்த்தத்துக்கு பிறகு அது ஏனோ ஒரு காரணத்துக்காக அதே சட்டம் அப்படி வர இல்லை, அந்த அந்த தயார் நிலை எங்களுக்கு வர இல்லை.
ஜனாதிபதியாக இருக்கும்போது மறந்து விட்டார்.
அப்ப இதுகள் தான் மக்கள் மத்தியில அரசுகள் எங்களுக்கு இருக்கிற பிரச்சனை உண்டு. மக்களுக்கும் ஒரு சட்டம் அமுல்படுத்தப்படுது, இதுதான் புது சட்டம்னா அதை பற்றி தெரிய வேணும். என்ன இப்போ நான் சொல்கிறேன், டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஆக்டை டவுன்லோட் பண்ணி பாருங்க. ஏன்னா மக்களுக்கு தெரியணும் என்ன நடக்குது, அரசு என்ன செய்யுது. இது நாங்கள் போய் எங்களோட ஓட்டை போட்டுட்டு வரோம், பிறகு அவங்க என்ன செய்தாலும் சரி என்ற நிலைமையில நாங்கள் இன்னும் இருக்கிறோம்டா அப்ப இனி கஷ்டம்தான்.
நன்றி உங்களுக்கு இந்த நேரத்தில் எங்களோடு இணைந்து இயற்கை அனர்த்தங்களிலிருந்து எப்படி நாங்கள் இந்த தேசத்தை பாதுகாக்கலாம், அதே போல எப்படியான ஒரு முன்னாயத்தம் இருந்தால், அதுவும் அந்த தரவுகள், நாங்கள் பேசுகின்ற அந்த தரவுகள் சரியாக எங்களிடம் சேகரித்து வைத்திருந்தால் இந்த சேதங்களை எவ்வளவு கட்டுப்படுத்தலாம் என்பது குறித்து நீங்கள் மிகவும் தெளிவாக எங்களுக்கு ஒரு விளக்கம் அளித்திருந்தீர்கள். ஆகவே உங்களுக்கு எங்களுடைய நன்றிகள் இன்று இணைந்து இந்த விடயங்களை முழு பகிர்ந்து கொண்டமைக்கு.
நன்றி. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் என்ற வகையில் என்னையும் இந்த விடயத்துக்கு சேர்த்து கொண்டதை பற்றி எனக்கு என்ன சொல்றது, இப்படியும் நடக்குமான்றது ஒரு ஆச்சரியமாக தான் இருக்குது. அதாவது இப்போ எல்லாம் பழைய ஆட்கள் தேவையில்லைன்ற ஒரு நிலவரம். அதுக்காக என்னை வந்து சந்திச்சதுக்கு மிகவும் நன்றி.
அந்த வகையில் இன்று எம்முடைய நேர்காணல் நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டவர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் திருமதி ஃபெரியல் அஷ்ரப் அவர்கள். அவருடைய கருத்துக்கள் மிகவும் அனுபவம் வாய்ந்ததாக இருந்த அவர் அவருடைய காலகட்டத்திலே பாராளுமன்றத்தில் முக்கிய பதவிகள் இருந்த போது அவர்கள் எப்படி அப்போதைய இருக்கை அனர்த்தங்களை முகம் கொடுத்தார்கள், எவ்வாறு முகாமைத்துவம் செய்தார்கள் என்பது குறித்து எம்மிடம் இந்த நேர்காணல் நிகழ்ச்சியூடாக வெளிப்படுத்தியதால் மிகவும் நல்ல பயனுள்ள பல தகவல்கள் எமக்கு கூட கிடைக்கப்பட்டது. அவை தொடர்ந்தும் லங்கா ஸ்ரீயுடன் இணைந்திருங்கள். இன்னும் பல புதிய சுவாரஸ்யமான பயனுள்ள தகவல்களுடன் நாங்கள் உங்களை மற்றும் ஒரு நேர்காணல் நிகழ்ச்சியினூடாக சந்திக்க தயாராக இருக்கின்றோம். ஒளிப்பதிவாளர் விஜயகுமாருடன் நான் டில்ஷான் வின்சன். நன்றி, வணக்கம்.